ஹாய் வியூவர்ஸ், இன்னைக்கான FIRST LOOK நிகழ்ச்சியில சுவாரஸ்யமான பல சினிமா செய்திகளை பார்க்க போறோம். வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். SAKTHI FILM FACTORY இவர்களோட தயாரிப்புல உருவாகிருக்க படம் தான் டீன்ஸ். இந்த படத்துல வந்து பார்த்திபன் அவர்கள் வந்து எழுதி இயக்கியிருக்காங்க. அது மட்டும் இல்ல, இவரே வந்து ஹீரோவாகவும் நடிச்சிருக்காங்க. இவர்களோட சேர்த்து யோகி பாபு அவர்களும் முக்கியமான கதாபாத்திரத்தை நடிச்சிருக்காங்க. ஜூலை மாசம் பன்னிரெண்டாம் தேதி இந்த படம் வந்து வெளியாக போகுது அப்படின்ற ஒரு தகவல் வந்து வெளியாயிருந்த நிலையில, இதுல இன்னும் சுவாரஸ்யமான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த படத்தோட டிக்கெட் வந்து வெறும் ஹண்ட்ரட் ருபீஸ் தான். நிறைய பேர் வந்து கேட்குறாங்க, ஹண்ட்ரட் ருபீஸ் எப்படிப்பா கட்டுப்படி ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேள்விகள் கேட்கிற நிலையில பார்த்திபன் அவர்கள் வந்து பதில் சொல்லியிருக்காங்க. எனக்கு வந்து மக்களோட சாட்டிஸ்பேக்ஷன் தான் எனக்கு முக்கியம், மற்றபடி இது நான் லாபத்துக்காக இந்த படத்தை எடுக்கல அப்படின்ற ஒரு தகவலை வந்து வெளியிட்டிருக்காங்க. அனுகிருதி அவர்கள் ரீசெண்டாக வெஸ்டர்ன் டைப்ல ஸ்லீவ்லெஸ் பேட்டர்ன்ல காஸ்டியூம் வந்து வியர் பண்ணியிருந்தாங்க. அது மட்டும் இல்லை, அவங்க ஒரு ரெஸ்டாரண்ட்டுக்கு போயிருப்பாங்க போல, அங்கே எடுத்த பிக்சர்ஸ் எல்லாமே வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. பார்க்கவே அவ்வளோ அழகா இருந்துச்சு. அதை இப்போ உங்களுக்காக பார்க்கலாம். ஜாகுவார் ஸ்டுடியோஸ் மற்றும் வினோத் ஜெயின் இவர்களோட தயாரிப்புல உருவாயிடுச்சுக்க படம் தான் மாயா புத்தகம். இதுல ஸ்ரீகாந்த், அபர்நிதி இவர்கள்லாம் வந்து முக்கியமான கதாபாத்திரத்துல நடிச்சிருக்காங்க. இவர்களோட சேர்ந்து மற்றும் பல நடிகர்கள் எல்லாமே நடிச்சிருக்காங்க. ஜூலை மாசம் பதினேழாம் தேதி வந்து இந்த படம் ரிலீஸ் ஆக போறதா தகவல் வெளியாயிருந்த நிலையில இப்ப ரீசெண்டா இந்த படத்தோட ட்ரைலர் வந்து வெளியிட்டு இருந்தாங்க. அந்த ட்ரைலர் வந்து மக்கள் மத்தியில பெரிய வரவேற்பை வந்து பெற்றிருக்கு. ஆக்ட்ரஸ் ஜான்வி கபூர் அவர்கள் ரீசெண்டாக ஃபோட்டோஸ் வந்து போஸ்ட் பண்ணியிருந்தாங்க. அந்த ஃபோட்டோஸில் வந்து ஒரு லெஹங்கா பேட்டர்னில் சூப்பரான காஸ்டியூம் வியர் பண்ணியிருந்தாங்க. அந்த காஸ்டியூமில் ஒரு ஹைலைட் என்ன அப்படின்னா, ஒரு பீகாக்கோட ஒரு டிசைனில் வந்து அந்த காஸ்டியூம் வந்து டிஃப்ரெண்டாக டிசைன் பண்ணியிருந்தாங்க. அதில் ரொம்பவே அழகாக இருந்தாங்க. அவ்வளோ க்யூட் அண்ட் ப்ரிட்டியாக இருந்தது பார்க்குறதுக்கு. அவங்களே ஒரு பீகாக் மாதிரி தெரிஞ்சாங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ இப்போ அந்த பிக்சர் நம்ம பார்க்கலாம். பிரேம் ஆனந்த் அவர்களோட இயக்கத்துல டிடி ரிட்டர்ன்ஸ் படம் ஏற்கனவே வந்து வெளியாகி மக்கள் மத்தியில நல்ல வரவேற்பு பெற்றிருந்தது. ஏன்னா இது ஒரு காமெடி கலந்த ஒரு ஹரர் மூவியா இருந்தனால மக்கள் ரசிக்கும் வண்ணம் இருந்தது அப்படின்னு சொல்லலாம். ஸோ இப்போ இதை தொடர்ந்து இன்னொரு பாகம் வந்து தயாரிக்க போறாங்க. இதுல சுவாரஸ்யமான விஷயம் என்ன அப்படின்னா, ஆர்யா அவர்கள் தான் வந்து இந்த படத்தை வந்து பிரசன்ட் பண்றாங்க. ஸோ இதுல சந்தானம் அவர்கள் வந்து ஹீரோவா நடிக்கிறாங்க. இதை தொடர்ந்து வேற யாரெல்லாம் நடிக்க போறாங்க, இதை வந்து எந்த மாதிரியான கதாபாத்திரங்கள்லாம் இருக்க போகுது அப்படின்ற தகவல் எதுவுமே வெளியாகல. பட் சந்தானம் அவர்கள் அப்படின்றப்ப காமெடிக்கு பஞ்சமே இல்லை அப்படின்ற மாதிரி தான் இந்த மூவி இருக்க போகுது. இன்னொன்னு, இந்த மூவியோட தலைப்பையும் வந்து இன்னும் வெளியிடல படக்குழுவினர். ஆனா இந்த படத்துக்கான பூஜை மட்டும் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க.
ஷாகித் கபூர் அவர்கள் பிளாக் கலர்ல ஒரு சூப்பரான காஸ்டியூம் வந்து வியர் பண்ணியிருந்தாங்க. அந்த காஸ்டியூம் வந்து ஒரு குஜராத்தி ஸ்டைல்ல டிஃப்ரெண்டா இருந்தது. அதை இப்ப நம்ம பார்க்கலாம். We house ப்ரொடக்ஷன்ஸோட தயாரிப்புல ராம் அவர்களோட இயக்கத்துல ஏழு கடல் ஏழு மலை அப்படின்ற ஒரு படம் வந்து உருவாயிடுச்சுக்க. இதுல நிவின் பாலி, சூர்யா, அஞ்சலி மற்றும் பல நடிகர்கள் எல்லாமே வந்து நடிச்சிருக்காங்க. இப்ப ரீசெண்டா பாத்தீங்கன்னா செகண்ட் சிங்கிள் சாங் வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அது வந்து ஏழேழு மலை அப்படின்ற ஒரு லைன்ல வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. யுவன் சங்கர் ராஜா வந்து இந்த படத்துக்கு வந்து இசையமைச்சிருக்காங்க. அது மட்டும் இல்ல, சனா அவர்கள் வந்து முதன் முறையா யுவன் சங்கர் ராஜாவோட இசையில பாடுறேன்பா அப்படின்ற ஒரு தகவல் வந்து ஒரு சுவாரஸ்யமான விஷயம். இப்ப இந்த பாட்டு வந்து ரிலீஸ் ஆகி இணையதளத்துல ஒரு மில்லியன் பார்வையாளர்களை கடந்து இந்த படம் எப்படி இருக்கும் அப்படின்ற ஒரு ஆர்வத்தை வந்து கூட்டியிருக்குன்னு சொல்லலாம். மிருணால் தாக்கூர் அவர்கள் வந்து ரீசெண்டா எடுத்த போட்டோஸ் எல்லாம் வந்து போஸ்ட் பண்ணியிருந்தாங்க. அந்த போட்டோஸ்ல வந்து கல்கி டூ எயிட் நைன் எயிட் ஏடில தானும் ஒரு கதாபாத்திரம் அப்படின்ற மாதிரி அந்த போஸ்டரை வந்து போஸ்ட் பண்ணி இவங்க டப்பிங் ஸ்டுடியோல எடுத்த போட்டோஸ் எல்லாமே வந்து போஸ்ட் பண்ணியிருந்தாங்க. அதுல வந்து ரொம்பவே கியூட்டா பிரெக்னென்ட் லேடி மாதிரியான பிக்சர்ஸும் வந்து சென்ட் பண்ணியிருந்தாங்க. அதை இப்போ பார்க்கலாம். லைக்கா ப்ரொடக்ஷன்ஸோட தயாரிப்புல மகிழ் திருமேனி இவர்களோட இயக்கத்துல உருவாயிச்சுக்க படம் தான் விடாமுயற்சி. விடாமுயற்சியோட அப்டேட் எப்பப்பா கொடுப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு விடாமுயற்சியோட அஜித் ரசிகர்கள் எல்லாமே வந்து ரொம்பவே ஈகரா வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த வகையில இப்ப செகண்ட் லுக் போஸ்டர் வந்து வெளியிட்டிருக்காங்க அதிகாரப்பூர்வமா. ஸோ கண்டிப்பா வந்து இப்ப இந்த வருஷத்துக்குள்ள நம்மளோட அஜித் சாரோட படம் வந்து வந்துரும்பா அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் வந்து ரொம்ப ஈகரா வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னும் இந்த போஸ்டர் வந்து மக்களுக்கு எல்லாம் ஒரு பூஸ்ட் கொடுத்தது அப்படின்னு கூட சொல்லலாம். ஆக்ட்ரஸ் கியாரா அவர்கள் அழகான வெஸ்டர்ன் டைப்ல சூப்பரான காஸ்டியூம் வந்து வியர் பண்ணியிருந்தாங்க. இது வெஸ்டர்ன் சொல்றத விட ஒரு ட்ரெடிஷ்னல் கலந்த ஒரு டிஃப்ரெண்டான காஸ்டியூம் கூட சொல்லலாம். ஃபுல்லா வந்து ஒரு ஸ்டோன் பேஸ்ல ரொம்பவே அழகா வந்து டிசைன் பண்ணியிருந்தாங்க. அந்த பிக்சரை இப்ப நம்ம பார்க்கலாம்.
கூழாங்கல் தயாரிப்பாளரின் அடுத்த படைப்பாக ஜமா படம் வந்து உருவாயிடுச்சுக்கு. இந்த படத்தோட ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டரை விஜய் சேதுபதி மற்றும் சூர்யா அவர்கள் வந்து பெருமையுடன் இந்த படத்தை வந்து வாழ்த்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ இந்த படத்துல வந்து இளையராஜா வந்து இசையமைக்கிறாங்க. இந்த படத்தோட பாடல் வந்து கூடிய சீக்கிரத்துல வெளியாகும் அப்படின்ற ஒரு தகவலை வந்து வெளியிட்டிருக்காங்க. ஆக்ட்ரஸ் பிரியங்கா மோகன் அவர்கள் பிளாக் கலர் ஷூட்ல நார்மலா எடுத்த போட்டோஸ் எல்லாமே போஸ்ட் பண்ணியிருந்தாங்க. அதுல அவ்வளோ கியூட் அண்ட் பிரிட்டியா இருந்தாங்க. எப்பவுமே பிரியங்கா மோகன் வந்து நார்மலா சூப்பரா போட்டோஸ்லாம் வந்து போஸ்ட் பண்ணுவாங்க. ஸோ இந்த போட்டோஸை பார்க்கும்போது அவ்வளோ கியூட்டா இருந்தாங்க. இன்னைக்கான சினிமா அப்டேட்ஸ் நிறைய தான் நம்ம பார்த்தோம். இதே மாதிரி அடுத்த நிகழ்ச்சியை நம்ம மீட் பண்றதுக்கு முன்னாடி இன்னைக்கு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் வர்ஷினி. இதே மாதிரி தொடர்ந்து நீங்க நிறைய விஷயங்களா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா vplay subscribe பண்ணிக்கோங்க.